அவருடைய தயவு, அவருடைய தயவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கஷ்டத்தின் நேரங்களிலும் பாடுகளின் நேரங்களிலும் விட்டு விலகி போவதே இல்லை. யாருக்கு அந்த தயவு? கர்த்தருடைய வாழ்க்கையிலே, அவருடைய பாதையிலே, எல்லா கடினமான சூழ்நிலையிலும் இயேசு எனக்கு போதும் என்று எந்த மனிதன் நிலை நிற்கின்றானோ, எல்லா தோல்விகள் மத்தியிலும் இயேசு எனக்கு போதும் என்று எந்த மனிதன் தேவனோடு கூட நிலைத்திருக்கின்றானோ, அந்த மனிதனுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து, எதிர்பாராத மனிதர்கள் மத்தியில இருந்து அவர் தயவை கொடுக்கிற தெய்வமா இருக்கிறார். அல்லேலூயா. நிச்சயமாகவே சொல்கிறேன் அன்பு ஜனமே, அது பிரச்சனையின் மத்தியிலா இருக்கலாம், ஏதோ ஒரு தேவையின் மத்தியிலா இருக்கலாம், ஏதோ ஒரு குறைகளின் மத்தியிலா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க தேவனுடைய பிள்ளையாக இருக்கிற பொழுது நீங்க நிச்சயமாகவே கண்டு கொள்ளுவீங்க. அந்த நேரத்துல நீங்க நிறைய நினைச்சிருக்க மாட்டீங்க, எப்படியும் நான் செய்து முடிப்பேன், எப்படி நான் முடித்து காட்டுவேன் என்று. ஆனால் கர்த்தர் ஏதோ ஒரு வழியை திறந்து உங்களுக்கானதை அவர் பெற்றுக்கொள்ளும்படி வாழ வைப்பார். அல்லேலூயா.